Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு.
நான் உங்கள் சதீஷ்.
இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான இன்னைக்கு வந்து நம்ம கிட்டு குட்டிக்கும் ஸ்டீமாக்கும் காது குத்து ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம கிளம்பிட்டோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 4 ஆயிடுச்சு. நான் இவங்க அம்மா, நைனா, அத்தை, அண்ணி எல்லாருமே அப்படியே கிளம்பியாச்சு. அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ போய் பஸ் ஏறிட்டு அங்கே வேற 9 மணிக்கெலாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களா. சரின்ட்டு கடகடன்னு கிளம்பி நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் லேட்டு தான். இங்கேருந்து 3 மணிக்கெலாம் கிளம்பிடலாம். 2 மணிக்கெலாம் இன்னும் ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி எழுப்பி விட்டாங்க. ஆனால் 3 மணிக்கு தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு கிளம்பி எப்படியோ 1 மணி நேரத்தில் கிளம்பியாச்சு. ஸோ வந்துட்டு இங்கேருந்து பஸ் ஏறிட்டு அதே பஸ்லேயே அப்படியே அம்மா நைனாவும் ஏறிக்குவாங்க. அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. இதுலேயே வந்து காது குத்து ஃபங்க்ஷன் எல்லாமே, கோயிலுக்கு போகிறது எல்லாமே இதுலேயே இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே. நம்ம காலையில் 8 மணி போல் நம்ம வந்தோம். வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு, 9 மணி ஆயிட்டு இன்னுமே ஆன்ட்டி, அங்கிள், கிச்சு, நிம்மி, அபி பிள்ளைங்க யாருமே வரல. கேட்டால் ரூம்லேருந்து இப்போ தான் கிளம்பிட்டு இருக்காங்களாம். நம்ம வந்துட்டு நேற்றே வராததுக்கு அபி அவ்வளோ சண்டை போட்டா, நீங்கள் அந்த நேரம்னு வருவீங்களா வந்து அதுக்கு ஏதோ சொன்னப்ப 10 மணிக்கு தான் வருவோம் அப்படின்னு சொன்னப்ப, நீங்கள் 10 மணினா ரொம்ப லேட் ஆகும், நீங்கள் வரவே வேணாம், அங்கேயே இருங்க அப்படி இப்படின்னா. இப்போ நாங்கள் தான் ஃபஸ்ட் ஆளாக வந்து கோயிலை திறத்து விட்டு உள்ளே உட்காந்துருக்குறோம். அவங்கெல்லாம் இன்னும் காணும். கேட்டாக்கா திருப்பி ரூமுக்கு போய் ஏதோ செயின் தோடெல்லாம் வச்சுட்டு வந்துட்டாலாம். அதெல்லாம் எடுக்கிறதுக்கு போயிருக்காங்களாம்.
காது குத்தலை.
ஆன்ட்டி எல்லாமே வந்துட்டு இருக்காங்களாம். இவங்கெல்லாம் வந்து
ரெண்டு காரில் வந்துருவாங்க.
இல்லை, ஆன்ட்டி வந்து யாரோ அவங்க சொந்தக்கார பையனோட வந்திருக்காங்களாம்.
பச்சை கலர் சொல்றான்.
நாங்கள் எல்லாருமே வந்துட்டு க்ரீன் ஃபேமிலியில் வந்திருக்கிறோம்.
ம் இது ஏன் உட்காந்து.
இருங்க.
ம் ஓகே.
அவ மட்டும் ஆரஞ்சு ஃபேமிலியில் வந்திருக்கிறாங்க.
ம் அது நான்
நான், நைனா, இவங்க, தச்சு, அத்தை, அண்ணி, அத்தை எல்லாரும் வந்துட்டு க்ரீனில் வந்திருக்கோம்.
வேலை மணக்கிட்டு ஏஞ்சி உட்காந்து.
இன்னும் அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எத்தனை மணிக்கு காது குத்தி எத்தனை மணிக்கு கோயிலுக்கு கிளம்புறோம்னு தெரில. நம்ம இன்னொரு கோயிலுக்கும் போகணும். இப்போ அன்னைக்கு நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போகணும்ல.
இது மாதிரி உங்களுக்கும் நடந்துச்சா சொல்லுங்கள் கைஸ்.
படுத்தா தூங்கிடுவோம் போல். என் தூக்கம் அப்படியே என் மூஞ்சில் அப்படியே தூக்கம் சொக்கி அப்படி இருக்கு. சரி படுக்க வேணாம், ஆன்ட்டி ஃபோன் பண்ணி அது யார் மொட்டை அடிக்கிறவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அங்கே கோயிலேருந்து நடந்து நம்ம இங்கே வந்து மொட்டை அடிக்கிறவங்களுக்கு வர சொல்லியிருக்கிறோம். இப்போ தான் ஒரு கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொன்னாங்க. இன்னும் ஆன்ட்டி பசங்க யாருமே வந்தபாடு இல்லை. நம்ம தான் இங்கே கோயிலுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கோம். இவங்க ஒரு தூக்கமே தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. அங்கே அண்ணியும் அத்தையும் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் சரி தூங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்மா நைனா எங்கே போனாங்கன்னே தெரியல, காணும். தச்சு எங்கள் கூட தான் சுற்றிட்டு இருக்கிறான். முன்னாடி போயிட்டு இருக்கான். இங்கே அவ்வளோ குரங்கு இருக்கு.
லாஸ்ட்ல குரங்கு இருந்துச்சு, அதோட இப்போ கம்மி குரங்கு தான் இருக்குது.
ஆமா,
ஒருவேளை இது காலையில் அப்படிங்கிறதுனால வந்துட்டு எல்லா குரங்கும் எங்கேயும் போயிருக்கா அப்படி தெரியல.
தண்ணியும் கொஞ்சம் தான் இருக்கு. தண்ணியும் கொஞ்சோண்டு நிறைய இருக்கு.
செம டல்லாக இருக்கும் பாருங்களேன்.
இங்கே பாருங்க, மொட்டை அடிக்கிறது முன்னாடி எப்படி இருக்காங்க. ஓய், என்னது? என்ன என்ன என்னடா என்ன அப்படி பார்க்குறீங்க? ம்,
கிட்டுமா நான் தங்கம் எங்க
என்ன என்ன பார்க்குறீங்க?
எப்ப இப்படி பாக்குறவங்களா? அண்ணி அந்த வர அண்ணி
ஓய், இப்போ என்ன ரெண்டு பேரும் மேட்ச் ஆடுறீங்க?
அந்த வர
ஆ.
டாடி இதை மாட்டி விடுங்க டாடி.
ஆமாம், நீங்கள் 3 பேர் மேட்ச்சு, நாங்கள் 3 பேர் மேட்ச். ஆ, எங்களுக்கு மேட்ச்சு. நாங்களாம் ஒரே கலரு. இங்கே பாரு, நாங்களாம் ஒரே ஃபேமிலி.
அப்படியே போட்டு எடுத்து
இங்கே பாரு, ஓய், இங்கே பாரு.
கிட்ட அந்த அதான் கிட்ட அதோ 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 அதோ.
மொட்டை எங்க? மொட்டை எங்க?
இன்னைக்கு ஸ்டீமாவுக்கும் கிட்டுக்குட்டிக்கும் மொட்டை அடித்து காது குத்துறது பார்த்தாக்கா ஸ்டீமாவும் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. அவனை சமாளிக்கவே முடியலை, அந்த அளவு வந்துட்டு பாப்பா அழுதுகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் வந்துட்டு கிச்சு மடியிலே உட்கார வச்சு நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாம், மொட்டை அடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்கார வச்சாச்சு. அது வரையும் இந்த கிட்டுக்குட்டிக்கு செம்ம வெள்ளாட்டு. அவனோட நாக்க பாருங்களேன், செம்ம அழகாக இருந்தான் பிள்ளை. எனக்கு வந்துட்டு நான் போட்டு எப்பயுமே நசுக்கி தான் கொஞ்சம் வேணாம், இந்த அளவு வந்துட்டு நசுக்கலை. ஏன்னா பிள்ளை ஏற்கனவே அழுவான்னு எனக்கு முன்னாடியே தெரியும் காது குத்துறனால. அப்படியே ஓரளவு யாரும் வீட்டு பிள்ளையோ கொஞ்சிற மாதிரியே எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. அவனை நான் போட்டு நசுக்காமையே கொஞ்சினது. அப்போயே நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், அவனை எனக்கு நசுக்கி கொஞ்சினாதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கும் குழந்தைங்களை எப்படி கொஞ்சணும், அப்படி கொஞ்சினா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தச்சு வந்து கிட்டுக்குட்டிக்கு ரொம்ப நேரம் சமாதானப்படுத்திக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பாவும் தச்சுவை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இப்படி இருந்தாங்க. இது எதனால் நான் டப்பிங் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தா, பாப்பா ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டா. அந்த வாய்ஸே கேட்கவே முடியல. பிள்ளை அவ்வளோ நேரம் கத்துறா. பாப்பா கத்துறதை பார்த்து கிட்டுக்குட்டியும் செமையாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திக்கிட்டு இருந்தானுங்க. அதுக்கப்புறம் ஓரளவு பாப்பாவுக்கு மொட்டை எல்லாமே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிட்டுக்குட்டிக்கு மொட்டை அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த பையனுக்கும் பாதி அளவு மொட்டை அடிக்கிற வரையும் அமைதியாக இருந்தான். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ரொம்ப ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் நைனா மடியில் வச்சு நான் தூக்கி வச்சுக்கிட்டேன். ரொம்ப நேரம் நான் தூக்கி வச்சுக்கிட்டோன்னே அப்படியே திருப்ப திருப்ப அப்படியே மெது மெதுவாக அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் நினச்சோம், சரி 9 மாதம் தானே ஆகுது, இவனுக்கு அவ்வளோவா தெரிஞ்சிக்காது, நம்ம ஈஸியாக மொட்டையெல்லாம் அடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த பையன் கொஞ்சம் கூட கோஆப்ரேட் பண்ணவே இல்லை.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சிரித்தான், அதுக்கப்புறம் ரொம்ப ராவடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸ்டார்டிங்கில் செம அழகாக சிரித்தான், எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே எல்லாரும் சிரிப்பு காமிச்சிட்டு இருந்தாங்களா, ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தான். திடீர்னு என்ன ஆனிச்சுன்னு தெரில, எந்திரிக்க ஆரம்பிச்சானா அவனை ரொம்ப கண்ட்ரோல். ஏன்னா அவனை வந்து நம்மளால் பிடிக்க முடியாது, அவனோட போக்குக்கு தான் நம்ம பண்ண முடியும். ஏன்னா குழந்தைய போட்டு எப்படி நம்ம அமுக்க முடியும்? அவன் எந்திரிச்சானா நாங்கள் உடனே விட்டுருவோம். அவனை அப்படியே அமுக்கி ஓரளவு உட்கார வச்சு உட்கார வச்சு ஓரளவு அடித்தாலும் அந்த கொஞ்சோண்டு தான் அடிக்க ஆரம்பித்தோம். அதுக்குள்ளே அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான். ஃபுல்லாக வந்துட்டு அழுக ஆரம்பித்து அவனை அடக்க முடியாத அளவு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சமாதானப்படுத்தி சமாதானப்படுத்தி பிடிச்சி பிடிச்சி வச்சு தான் மொட்டை அடிக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குப்பரை போட்டு நிமித்தி அப்படிலாம் மொட்டை அடிக்க ஆரம்பித்தோம். இப்போ பாருங்களேன், அப்படியே நிற்க வச்சே நான் அப்படியே ஃபுல்லாக அப்படியே பிடிச்சிக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி பிடிச்சே தான் மொட்டை அடித்தோம். அந்த மொட்டை அடிக்கிற அண்ணனுமே வந்துட்டு ரொம்ப பொறுமையாக பிள்ளைங்களுக்கு மொட்டை அடித்தாங்க. பரவாயில்ல, எனக்கு வந்துட்டு அப்போ
ஏய் மொட்டை. ஏ ஊ.
இது ஒரு ஆளுக்கு மொட்டை அடிக்கிறதுக்குள்ள
ம். மொட்டை அடிச்சு எப்படி ஆயிட்டாரு?
எப்படி தவக்கலை மாதிரி தவக்கலை இப்படிதான் ஒட்டிக்கிட்டு கிடக்கும். தவக்கலை இப்படிதான்.
நல்லா தான் இருக்கான்.
நேற்று காலை மாறு வேடத்தில், இன்று மொட்டை வேடத்தில்.
நேற்று எவ்வளோ அழகா இருந்தான் அந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல.
ஆ சூப்பராண்ணா. ம். நீ போலையா?
செம்ம அழகா இருந்தான்.
நான் எல்லாம் என் பேத்திக்கு அழகு பார்க்கணும்னு நினைச்சேன். கடைசியில அவன் கோஆபரேட்டே பண்ண மாட்டேன்றா. இவனுக்கு போட்டு அழகு நிஜமா அவளுக்கு
அது யார்? நீ தானே எடுத்து வச்ச, நான் எடுத்து வச்சா ஸ்வீட் பண்ணிக்கலாம்.
வச்சு அன்னைக்கு எல்லாம்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சரி, இப்ப என்ன, இப்போ ரவுண்டா இருந்தாலும் பிச்சு தான்.
இதுல வேற 10 மணிக்கு வந்தா நாங்களே காது குத்திக்கிறோமா?
அதுக்கு இல்ல, அம்மா வந்து அப்ப வரையும் அம்மா செஞ்சிடணுமா மாலை ஏன் குத்துனா காதுக்குள்ள இறங்காதான்னாங்க பாரு.
இன்னும் ஒரு காது இருக்கு பிள்ளைக்கு.
போட்டுருக்கட்டும், ஒரு 3 வயசு வரையும் போட்டுக்கட்டும். 3 வயசு வரையும் போட்டுக்கட்டும், கழட்ட வேணாம்.
இந்த மாதிரி.
ஆ,
எங்க அவங்க அந்த பொண்ணு? ஆமா, ஆமா. கொஞ்சம் உள்ள போயிருங்க, நீங்க போயிருங்க. இங்கே பாருங்க எல்லாருக்கும் கொஞ்சம்.
எங்கே போனாலும்.
என்ன ஷார்ட்ஸ் அண்ணி?